வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகமானது பதினாலு. காக்கா குழையாட பைம்பொன் கால நாட கோதை குழாலாட வண்டின் குழாமாட சீத புல நாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாம் பாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்தமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பொய் வலைதன் பாகத்திறம்பாடி ஆடலோர் எம்பாவாய். இதனுடைய பொருளானது காதுகளில் பொருந்திய குழை என்ற ஆபரணமானது ஆடவும், பசும்பொன்னால் செய்யப்பட்ட மற்ற ஆபரணங்கள் அசையவும், கூந்தலில் சூடிய நீண்ட மாலைகள் ஆடவும், மாலைகளை மொய்க்கும் வண்டுகளினுடைய கூட்டமானது அசையவும், குளிர்ச்சியான நீர் பொருந்திய பொய்கையில் நீராடி தில்லை சிற்றம்பலத்தை புகழ்ந்து பாடி வேத நாயகனாக இருக்கக்கூடிய சிவபெருமானை போற்றி அந்த வேத பொருளான சிவபெருமான் நமக்கு ஆகும் வண்ணம் பாடி, அதாவது நாமே சிவன், சிவாயுஜ்யம் எனக்கு கிட்ட வேண்டும் என்று பாடி சோதி உருவான இறைவன் தன்மையடை பாடி இறைவனுடைய திருமேனியில் குடியுள்ள கொன்றை மாலையை பாடி இறைவன் அனைத்திற்கும் முதலாகிய திறனை வியந்து பாடி இறைவன் அனைத்தையும் ஒடுக்கும் முறைமையை குறித்து பாடி நம்மை நம் பக்குவ நிலைக்கு ஏற்ப அருள் பாலித்து ஆன்மீக உயர்நிலைக்கு உயர்த்தி அருளும் வளையலை அணிந்த திருக்கரங்களை உடைய அம்பிகையினுடைய திருவடிகளின் தன்மையை பாடி ஆடுவாயாக. சுபமஸ்து ததாஸ்து.